பெரிய அரண்மனையில இருந்து வராங்க.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உன்னை தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உன்னை தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கமில்லாமல்
என்னை நீ வாட்டலாம
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நானோ.
பாடல் காலமோ நீ வந்தால் வசந்த காணலாம்.
கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். நாளும் தனிமையே எனது நிலைமையோ சொல்ல கவிதையோ கதையோ. இரு கண்ணோ என் நெஞ்சோ இரு கண்ணோ நெஞ்சு நீரில்லாதமே. ஓ
சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
ஓ தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. ஒரு பொழுதேனோ உன்னோடு சேர்ந்து வாழணும்.
உயிர் பிரிந்தாலும் அன்பே நாம் ரூமில் சாகணும்.
ஒரு பொழுதேனோ
உன்னோடு சேர்ந்து ஆக்கணும்.
உயிர் பிரிந்தாலும்
அன்பே நாம் ரூமில் சாகணும்.
மாலை காலம் நீ வந்தால் வசந்தமாகலாம். கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். நாளும் தனிமையே எனது நிலைமையோ சொல்ல கவிதையோ கதையோ. அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் வாழ்கிறேனே. ஓ
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனம். மன்னவா,
என்ன
என்னை எதற்காக அழைத்தீர்கள்?
நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு.
நமது இடத்திற்கு யார் வந்திருக்கிறார்கள்?
நாரதர் வந்திருக்கிறார்.
நாரதரிடம் பத்தொன்பது புராணத்தை கரைத்து கொடுத்த இரு மன்னவர் அல்லவா நீங்கள்?
உன்னைய கேட்டாங்களப்பா, உன் துருத்திய முடிக்கிட்டு எதுக்கு வந்து
பேச்சு உங்க திறமையை நிப்பாட்டி இருப்பீர்களே.
நல்லா இருப்ப.
உங்களுடைய அண்ணன் பேர் பத்து பேரை கேட்டார்களே, சொன்னீர்களா? என் செவியில் உரைத்தது சுப்பிரமணி சுக்கிரன்.
மறுபடிக்கும் நெருப்பு வச்சு விட
அது என்ன
இங்க வாடி. நாரதர் வந்திருக்கார், அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
நாரதரா?
ம்,
ஆமா
என்ன செய்வினையில மீச்சிட்டாலோ என்னம்மா?
மாமா, நான் இருக்கும் போது ஐயா பயப்படுறேன்?
என்ன அதுதாண்டி எனக்கு பயமே.
நான் இருக்கும் போது நீ எந்த கவலையும் படக்கூடாது.
உன் மசத்துல நெருப்பு வச்சு இருப்ப.
டைம் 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 Time time time.
நாரதரை கூப்பிடவா?
சாமி என்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது.
உனக்கும் கிரகம் பிடித்து விட்டது.
ஏன் மாமா அந்த திணைக்கு பெயர் கேட்டாரே, மூணு சுழின்னா ரெண்டு சுழின்னா?
அழைக்கின்று. ஆமா, உனக்கு நல்ல நேரத்திலே அப்படித்தானடி கேட்ட.
சரி மாமா,
ரெண்டு சொல்லி நையா மூணு சொல்லி நையா அப்படின்னு கேட்டார்.
உனக்கு
ஒரு ஐநூறு நோட்டீஸ் அடிச்சு ஊர்ல ஒட்டிட்டு போ.
சரி, அவரை கூப்பிடும், நான் பார்க்க வேண்டும். இதில் என்ன பிரச்சனை வந்தாலும் நீ செத்தாலும் சாகலாம்.
வரமாட்டேனே.
ஏன்
உனக்கு இப்படித்தான் இருந்துச்சுன்னா நான் யார் இது பண்றது?
ஏன்
சுவாமி சுவாமி வாய்
மாமா, என்ன சுவாமியை பத்தி ஒரு அமர்க்களமாக பேசினீர்கள்? இவ்வளவு ஒரு அமைதிப்படையாக இருக்கிறார், என்ன காரணம்? உங்களை பார்த்து பயந்து விட்டாரா? நெசமாவா? பாருங்க. வணக்கம் சுவாமி. பாருங்க எவ்வளவு ஒரு எனக்கு பயந்து விட்டார். மாமா, நீ நைட்டு நைட்டு ஒரு மணிக்கு சொல்லி கொடுப்பிய ரூம்ல ஒரு பாட்டு, அத நான் சொல்லவா? ஆரிராரோ ஆரிராரோ உனக்கு கிளம்புமே. அதற்கு அதற்கு அப்புறமாட்டி பாத்துக்குவோம். ஆரிராரோ ஐயா, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. எனது அழகில் மயங்கி விட்டார் போல. வணக்கம் சுவாமி.
என்னை ஆடி பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட கால வாழ வேண்டும்.
அப்படியாக
அதுவும் இந்த சங்கரதாசருடைய பாடலை பாடி எனக்கு மேலும் வந்து பெருமையை சேர்த்தமைக்கு எனது முதற்கு நன்றி.
சுவாமி, நீங்க தப்பாக கூறுகிறீர்கள். இது சங்கரதாசாமி பாட்டு அல்ல, இது மாமா சக்திராஜா பாட்டு.
சக்திராஜா பாட்டா?
ஆமா,
அப்ப இது சங்கரதாசர் பாடல் இல்லையாவா?
இல்லையே, ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு நைட்டு சொல்லி கொடுப்பாரு, தூங்குற டயத்துல கலப்புவாரு.
கூப்பிடு கூப்பிடுமா.
மாமா மாமா சாமி எடுத்த தோத்துக்காரு.
சிரிக்கிறாளே, இவரை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறனோ தெரியலையே. சுவாமி
என்னடா பொம்பளை வச்சிருக்க வெட்டி பல? டேய்
என்ன ஒன்பது முட்டை அவன் வச்சிருக்கான்னு சொல்லி அவன் வாயில பத்தமா வச்சுட்டாங்க.
உங்க வாய் அடக்கடி அடக்கடிங்கிறல்ல.
டேய், உன் பேர் என்ன சொன்ன?
என் பேரு வீரத்தேவன்.
வீரத்தேவன் சொன்னல?
ஆமா,
ஆயி இங்க வா.
ஐயா,
ஆயினே ஆயினா அது பீடி.
தாங்களுடைய பேர் என்ன கூறுங்க? உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
என்னுடைய பெயர் என்ன மாமா?
அப்புறம் என்ன துளசிக்கு வாய பேசுறேன்? யாரு சொல்லி தொலை போய் தொலை.
என் பெயர் சிலுக்கு சுமிதா.
ஏய்
ஐயோ அடே, அவ
என்ன மாமா
என்ன?
தூக்க போறதுக்கு செத்துருக்கியா தம்மா?
நான் சாப்பிடது?
ஏய் இல்ல, ஏண்டா உங்க அம்மா வேறையும் சிலுக்கு சிம்மி தான், இதுவும் சிலுக்கு சிம்மி தான் இருக்குது. ஒருவேளை உங்க அம்மா தானே இது?
இல்ல இல்ல, அந்த
அப்ப நான் பெத்த மகனா நீ?
விளக்கமா கிண்டுவோம். உன் பேரை சொல்லுடி.
எனது பெயர் இருளை.
நீ இல்ல, நீ இல்ல, உன் பேர் என்னன்னு சொன்ன இல்லையா?
நான் தான் இருக்கிறேன்.
நான் தான் இருக்கிறேனா?
ஏய் உன் பேர் என்னன்னு சொன்ன அருமையா வீரத்தேவன் அழகா சொன்னீங்கல்ல.
என் பேரு வீரத்தேவன். என்ன போட்டு ஏன் கொள்ற?
இங்க வாமா, உன் பேரை கேட்டல.
எனது பெயர் இருளை.
இருல இருல முதல்ல உங்க
இருல சாமி இருக்க சொல்றாங்க.
நானா?
இருல முதல்ல பேசிக்கிட்டு குறுக்க குறுக்க பேசுவேன்.
நான் தான் இருக்க மாட்டேங்கிறேனா?
உங்க பேரை நம்ம சொல்லல, அழகா சொல்றீங்க.
ஆமா,
இந்த பிள்ளை பேரை கேட்க இருல.
யார் இருக்க போறதுன்னே தெரியல.
அங்க வீரதேவன் சொல்றேன்ல, அப்ப உன் பேரை கேட்டா நீ என்ன சொல்லணும் முதல்ல? இருல முதல்ல பேரு
யாரு நம்ம மூணு பேர்
ஐயா ஐயா ஐயா, உன் வீட்டுல வருவா, நான்
ஏய் உன் பேர் என்ன? பேர் என்ன சொல்லு?
நல்லா வந்த பொம்பளை எப்படி பண்ணிட்டியாடா பாவி? என் குடும்பத்தை கட்டிட்டியா?
அட பாவி, உன் வீட்டுல வருவேன்.
ஐயோ, நல்லா வந்த பிள்ளை இந்த மயிலுக்கு தாண்டி வாயை பொத்துக்கிட்டு நில்லுன்னு சொன்னேன்.
சாமி மோசமான அன்பு சொல்லலைங்க, சொல்லலைங்க, சொல்லலைங்க.
அது அதுல போட்டு அடிக்காதீ, அதுவே ஐம்பது ஆச்சு வரைக்கும் இருக்கு.
ஐம்பது காசு வரைக்கியா? இந்த வரைக்கும் தானே டீல நினைச்சு தின்னுக்கிட்டு கிடக்குறேன்.
இப்ப கேட்டாங்களா? இங்க வா, முதல்ல தங்கச்சியை கூப்பிடுவோம். என்ன எல்லாமே லூசா போறாங்க. வாய பொத்துடி.
வாயை எதுல வச்சு போத்தா சொல்ற?
பூ தொங்குறத பாரு.
எங்கடி என்ன பெருசா ஆத்தம் வரையிலே அப்படியே நமிதா மாதிரி வந்தாலே, ஐயோ பழைய பஸ் ஸ்டாண்டு கிறுக்கச்சி மாதிரியே ஆயிட்டாலே அப்படியே. ஏம்மா தங்கச்சி, என் தங்கச்சி என்ன கதியா போறோம்? வாய மூடி ஆட்டோக்காரன் சந்தாக்கன்னு போக போறேன். பாபா என்ன?
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கை குட்டை காலை கடிதம் எழுதிய உறவா?
நானும் விடவில்லை தொடவில்லை.
ஏனோ வர இன்னும் வரவில்லை.
ஐயர் வந்து சொல்லும் வேண்டியதான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் வேண்டியதான் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? தென்றல் தொட்டதும் போட்டு இருவருக்கும் என்னுள்ளே ஏதோ உண்டானது, பெண்ணுள்ளம் ஏனோ ரெண்டானது, ரெண்டா ஏது ஒன்றுபட்ட போது கண்ணுக்குள் நூறு நிலவா,
இது ஒரு கனவா?
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, நானும் உறவா. அண்ணா, ஐயா, அதான்
அத்தாச்சி, தங்கச்சி, என்னம்மா
அண்ணே, ஏன் கூப்பிட்டீங்க, எது கூப்பிட்டீங்க, என்ன காரணம்?
நம்ம இடத்துக்கு
ஏய்
நாரத முகாமுனிவர் வந்திருக்கிறார். சொல்லு மாமா, பதினெட்டு புராணத்தை கரைத்து குடித்தேன் என்று.
இவளை இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருக்கலாமே அவர்கிட்ட.
அண்ணே, என்ன உங்க பூவெல்லாம் கலைஞ்சு கிடக்கு, கலைஞ்சிருக்கு, புடவையெல்லாம் கலைஞ்சிருக்கு, என்ன?
இங்க ரேப் சீன் நடந்துச்சு. நாரதர் வந்திருக்காருமா.
ஏ நா நம் ஏ வ ஆ.
ம் ம் என்ன சீடி ஸ்டக் ஆகுது? ஏன் நாரதருங்கிறேன், ஏன் வாங்கி சொல்லிக்கிட்டு?
இல்ல, நான் ஆச்சரியத்துல கேக்குறேனே.
இப்படித்தான் நானும் ஆச்சரியத்துல ஆரம்பிச்சேன். கடைசியில இந்த கதி.
அண்ணே அண்ணே, நாரத மகர்ஷிங்கிறவரு வாயை திறந்து பேசவே மாட்டாராம்ல, அவர் பேசுறது ரொம்ப அபூர்வமாம்ல.
ஆமா, அதுல இந்த நாரதர் பேசுறது ரொம்ப அபூர்வம்.
அண்ணே அண்ணே அண்ணே, சாமியை கூப்பிட்டு என்கிட்ட ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் பேச சொல்லுனே.
என்ன என்னடா ரெண்டு வார்த்தை என்னடா, ஒரு வார்த்தையில நீ உள்ள போற.
ஏன் இப்படி சொல்றீங்க?
அது அப்படித்தான்.
நீங்க நல்லா பேசுனீங்கல்ல?
சாமியார் என்னை பார்த்தவனே கெடுகெடுன்னு ஆடி போயிட்டாருல.
அதுதான் நான் அப்பவே அப்பாட்ட சொன்னேன், அண்ணனை அதிகமா படிக்க வைக்காதீங்க படிக்க வைக்காதீங்கன்னு.
என்ன
கேட்டாரா? அதிகமா படிக்க வச்சு வந்தார போய் நீங்க இப்படி கேள்வி கேட்டு நிப்பாட்டலாமா?
அவன் நமக்கு புத்தகமா வாங்கி கொடுத்தேன், நாசமா போச்சு.
மாமா, நாரதரை கூப்பிடுங்கள், பேசி பார்ப்போம்.
என்ன உனக்கு சும்மா நிக்க முடியல.
ஏனே நேத்து
அவ முதல் ரவுண்டு போயிட்டு வந்தா மறு ரவுண்டுக்கு ரெடியா நிக்கிறான்.
அண்ணே நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நேத்து சீனமங்கல சந்தையில ஒரு புத்தகம் வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதை நான் நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஐயோ நல்ல வேலையா போச்சு. அது வந்து சமையல் குறிப்பு புத்தகமா.
சமையல் குறிப்பா?
இப்படித்தான் நம்ம குடும்பம் கேவலப்பட்டு போகுது போல இருக்கு. சாமி அழைக்கட்டுமா? சுவாமி சுவாமி, ஐயோ
வர வேண்டும் சாமி, வர வேண்டும்.
உயிரே உயிரே எப்படியாவது தப்பிச்சு ஓடி விடு, வருதே லூசு வருதே.
ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே, ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே, வாணி கலைவாணி மகனாரதரே, வருகை வரமாகும் தவமுனியே, வருகை வரமாகும் தவமுனியே, அகமகிழ்ந்து போற்றுகின்றோம் தவமுனியே. ஒரு பாதம் நான் பணிந்து வருக வருகவே, வாணி கலைவாணி மகனாரதரே. கலைவடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே, எம்மை பெற்றவர்கள் செய்த தவம் பலங்களாகவே. கலைவடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே, எம்மை பெற்றவர்கள் செய்த தவம் பலங்களாகவே. கற்றறிந்தேன் காவியத்தில் உம்மை காணும் பாக்கியமதை நான் அடைந்து மேன்மை காணவே. ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே, வாணி கலைவாணி மகனாரதரே, மகனாரதரே, மகனாரதரே. எங்கள் அனைவருக்கும் நல்ல ஆட்சி தர வேண்டும் சுவாமி.
மாமா இந்த பக்கத்து வந்துரு. வாயா அப்படி, நான் இருக்கிறேன்ல வா.
மாதற்கிதும் கவி வாழக்கை செலவழக்கும் குருநாதற்கு நீதிராசன் முன்பின் எந்த முதல் வாசகம் பைக்கப்பை கொலக்கோள் அறிவுளார் கட்டி அறிவுடையோ சாண்மை என்று சொல்லை கிடக்க மந்திரமும் தேவும் மருந்தும் குருவர்களும் தந்திரமும் ஞான நறுமையும் மேதினி உண்டேன்பார் கொண்டு இல்லை என்பார்க்கு இல்லை என்பாங்க. வணங்குவதற்கு நல்ல ஒரு வார்த்தையை கூற வேண்டும். அருமையான அண்ணன், அருமையான தோழி, சிறப்பான விதம் பாலும் தெவிதேனும் பாகும் பருப்பு விரும்பி நானும் கண்டு காந்திருவேன்.
வந்து
கோலம் செய்து உங்கள் கரிமுகத்து தூமணி அணி எனக்கு சங்க தமிழ் மூன்று தான் என்று உலகிலே ஒவ்வொரு தெய்வங்களை வணங்குவதனுடைய அடிப்படை கருத்துக்கள் இங்கு இருக்கின்றது. அதனால்தான் யார் யாரை எப்படியெல்லாம் வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஈத்தலும் தீமை விட்டு ஈட்டை யாதும் காதல் இருவருக்கும் கருத்து வைத்து ஆதரவு விட்டது இன்பம் பரணி நீ நின்று மூன்று விட்டது.
நீ என்ன சாமியா லவுடியா? இங்க ஏதாவது ஒண்ணுன்னா எல்லா செலவும் உன்னோட விழுந்து போகும். சரியா? போயிட்டு வரட்டுமா?
போயிட்டா
பாரு பாரு,
வேற ஏதாவது வேற ஏதாவது நீங்க நம்மள்ட்ட கேட்கணும்னு?
மாமா
என்னடா மாடு இங்கிட்டா திரும்பி ஓடி என்ன
மாமா நான் சாமி எதுவும் கேட்கணுமா?
வாயை மூடிக்கிட்டு கேளு.
சாமி போயிட்டு வரட்டுமா?
ம் ஆ போயிட்டா.
மாமா இந்த குச்சியை வச்சு திருவுனீங்க, எதுக்கு திருவுங்க?
அது ஓடி உள்ள வாடி. ஐயோ அம்மா ஓடி முதல்ல.
ஆடியா
ஐயோ நீ மாமா கிட்ட எல்லாம் ஒரு சைஸா தெரியுது.
என்னனே?
ஏதாவது பெருசு சிரிச்சா தமிழ் அடையாளத்தை கண்டுபிடிக்க.
சரி,
தங்கச்சி அம்மா போயிட்டு வரவா? ஒட்டிக்காரன் கிளிய வளர்த்து குரங்கு கிட்ட விட்டுட்டு போறானே. பயப்படாத, அண்ணன் இருக்கு.
ஆ பயப்பட மாட்டேனே. ஆ உன்னை அண்ணேன்னு கூப்பிட்டவன்.
ஏதாவது ஒண்ணுன்னு வச்சுக்க. நான் வேற சூர்யா போறேன், நீ கூப்பிடாதேன்னு சொன்னேன்.
போயிட்டு வாரேன்.
அண்ணே தானே இங்க வானே. யாரை கேட்டு உள்ள போற?
யார கேட்கணும்?
நில்லு, நான் எப்ப சொல்றேன்னா அப்ப போ. நில்லு
அருமையான அருமையான தோழி, சிறப்பான விதம், சிறப்பான இடத்துக்கு தந்தாபோல் சிறப்பாக அனுப்பி வைத்திருப்பார் என்று எதிர்பார்த்து வணங்குவதற்கு ஒரு நல்லதொரு வார்த்தையினை கூற வேண்டும் என்பதற்காக இங்கே ஐந்திலே ஒன்று பட்டால் ஐந்திலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்றாக ஆரியர்க்காக ஐந்திலே ஒன்று பட்டு அனங்கைந்த ஐநாவது ஐந்திலே ஒன்று வைத்து அவையுமே அழித்து காப்பான்கிற ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒரு சமமாக ஒருவர் நின்று கொண்டிருக்கின்றார் என்றால் சாதாரணப்பட்ட விளக்கங்களாவிலே ஏன்னா மரமது மரத்தில் தாவக்கூடிய நேரம் இது வந்துவிட்டது. குரங்கு நின்று கூத்தாடிய கோலத்தை கண்டே அரங்கு முன்பு ஆகி ஆடிப்பாடி கொண்டார் போல் கரங்கள் நீட்டி பேசுகிற வந்திருக்கின்றார். சிறகராஜி விட்டு அறிவிழா செய்ய வான
சத்தியமா உன் வீட்டுல எல்லாம் கோச்சுக்கிட்டு ஓடி போயிடுவா. இப்படி பேசாத, தனித்தனியா
அனைத்தும் சரித்திரம் சொன்னாங்க.
என்ன சார்? ஏமா தங்கச்சி போயிட்டு வரவா?
நில்லுனே.
எனக்கு கிரகம் மயிலா நான்
போயிட்டு
போயிட்டு வாரேன்.
ஏய், நில்லு, இங்க.
போயிட்டு வாடா.
ஏய், நில்லு.
எனக்கு புரியவே.
அண்ணே, வாணே. இந்த இடத்துல இடத்தின் தலைவி யாரு?
தலைவி நீந்த.
நான் தானே.
ஆமா,
நான் தானே நீ உள்ள போனேன். அவர் சொல்றதுக்கா நீ உள்ள போயிருவியா?
என் சம்பளத்தை கொடு, நான் வேலையை விட்டு நிக்கிறேன்.
நில்லு நில்லு. ஏய், நில்லு நில்லு. இல்ல இப்ப வந்து அவர் சொல்றதுக்கா நீ உள்ள போயிருவியா?
என்ன நில்லுதான் சொல்றேன்.
நீ சாதாரணப்பட்ட ஆளா?
நான் இல்லை. ஐயோ மயில புள்ள.
வீர தேவை நீனு.
வணங்கியதுக்கு நல்லதொரு வார்த்தை.